காவல்துறை அனுமதி வேணும். பட் எலெக்ஷனுக்கு ஸ்பெஷலாக it should be collector, district collector பண்ணாதான் ஏன் நம்ம அதை ஒத்துக்க முடியும்.
ஆமா ஆமா, நீ நீ நீங்க சொல்றது க- சரியான இதுதான். ஆனா தேர்தல் கமிஷன் அறிவிச்சது நே- நேற்று தான். இப்போ நீங்க சொல்ல நேற்று மூன்றரை மணிக்கு.
சரி சரி,
இப்போ அதை இது வந்து நாங்க வந்து ஒ- நாலு அஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே லெட்டர்
நாலு அஞ்சு நாள் இல்ல ஐயா, திரும்பவும் சொல்றேன், அதுல இருக்கிற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் நீங்க பேசாதீங்க. கலெக்டருடைய அனுமதி ப்ராப்பரா வாங்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா அது உங்களுக்கும் கரெக்டா போகும், எங்களுக்கும் கரெக்டா போகும். இல்லைன்னா இது எங்களுக்கு அகைன்ஸ்ட் தான் ரூல்.
மேடம் நாளைக்கு தான் மேடம் வரவே சொன்னாங்க அவங்க.
இல்ல வேற வழி இல்ல ஐயா எங்களுக்கு.
நாளைக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைப்பா, நீங்கள் திங்கக்கிழமை பண்ணுறீங்கன்றாங்க.
நீங்க இல்ல இல்ல அனௌன்ஸ் பண்ண போறதுன்றதே நம்மளுக்கே வந்து அனௌன்ஸ் பண்ண அப்புறம் தான் தெரியும். அது டீல் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைம் லிமிட் கொடுத்த அப்புறம் உங்களுக்கு திரும்பி அந்த அனுமதி வாங்கிட்டு நீங்க பண்றது தான் கரெக்ட். நீங்க வேற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லலாம். பட் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிஸ்ட் வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணி மீட்டிங்.
திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியின் பகுதியாக இருக்கக்கூடிய கனகம் கனகம்மா சத்திரம் அந்த பகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. திடுதிப்புன்னு தேர்தல் ஆணையம் வந்து நேற்று மாலை ஒரு மூன்று மணிக்கு மேலே தேர்தலை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. தேர்தல் தேதி அறிவித்ததிலிருந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு உட்படுறோம் அப்படிங்கிற செய்தி எல்லாருக்கும் தெரிய தெரிஞ்சது தான். ஆனால் ஒரு நிகழ்வு ஒரு மாத காலத்துக்கு முன்பாக திட்டமிடப்பட்டு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக காவல் நிலையத்தில் வந்து கடிதம் கொடுத்து அனுமதி பெற்று அனுமதி பெற்று நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வை இப்போ வந்து தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் வந்து நிறுத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நாம் தமிழர் கட்சியை தள்ளி இருக்கிறாங்க. அவங்களும் முண்டி பார்க்குறாங்க, எப்படியும் இந்த கட்சியை கொண்டு போய் சேர்த்துறக்கூடாது, நாம் தமிழர் கட்சியை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுல இவங்களுக்கு அப்படி என்ன பிரச்சனைன்னு தெரியல. முதல்ல சின்னத்தை முடக்குவதற்கு இந்த தேர்தல் ஆணையம் என்கின்ற நாடக கம்பெனி, நம்ம நாடக கம்பெனின்னு தான் பதிவு பண்ணுறோம். ஏன்னா உண்மை நேர்மை இப்போ வந்து அந்த அதிகாரி பேசும்பொழுது அவங்க பேசும்போது பார்த்தேன், அவங்களுடைய பேச்சில் பாஜகவினுடைய சாயல் தெளிவாக தெரியுது. நாம் தமிழர் கட்சி இங்கே கூட்டம் நடத்தக்கூடாது, அதுதான் அவங்களுடைய கோரிக்கை. மற்ற கட்சிகள் போகிறதோ இல்லை மற்ற கட்சிகளை தடுத்து நிறுத்துவதோ எதுவுமே இல்லை. நான் திருச்சியில இருந்து கிளம்பி வர்றேன். மத்தியானம் நான் பார்க்குறேன், எல்லா திமுக வண்டிகள்லையும் கொடிகள் கட்டப்பட்டிருக்கு, எல்லா திமுக கொடி கம்பங்கள்லையும் கொடிகள் இருக்குது, எல்லா பாஜக கம்பங்கள்லையும் கொடிகள் அப்படியே இருக்குது. என்னுடைய பகுதியில் குறிப்பாக நான் திருச்சியில் கே கே நகரில் இருக்கிறேன். என் வீட்டு பக்கத்தில் அனுமதி இல்லாமல் பாஜக கொடி நடுவில் இருக்கிற சாலையில் மின் கம்பங்கள்ல கட்ட வைக்கப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன இங்கே வந்து திருவள்ளூர் தொகுதியில் மட்டும்தான் கண்காணிக்கும், திருச்சியில் கண்காணிக்காதா? தமிழ்நாடு முழுக்க கண்காணிக்காதா? நாடக கம்பெனி திருவள்ளூர்ல மட்டும்தான் இருக்குதா? இல்லை நாடக கோஷ்டி சபா இங்கே மட்டும்தான் இருக்கா? இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். இப்போ தேர்தல் நடத்தை விதிகள் வந்துருச்சு, தேர்தல் நடத்தை விதிகளுக்கு உட்பட்டு தானே நாங்கள் அனுமதி கேட்கிறோம். அனுமதியை கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்கல? நேற்று நீங்க தேர்தல் தேதி அறிவிக்கிறீங்க, இன்னைக்கு நாங்கள் கூட்டத்துக்கு ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் கடிதம் கொடுத்து அனுமதி வாங்கி காவல்துறையிட்ட பேசி எல்லாத்தையும் மைக் செட்டுக்கு சொல்லி லைட்டுக்கு சொல்லி நான் திருச்சியிலேருந்து கிளம்பி வர்றேன் பேசுறதுக்கு. என்னுடைய பொருட்செலவு, இப்போ எனக்கு வந்த வாகன செலவு, இங்கே ஏற்பட்ட பொருட்செலவு, இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் பணம் கொடுக்குமா? முப்பதாயிரம் ரூபா செலவாயிருக்கு, தேர்தல் ஆணையம் இந்தாங்க முப்பதாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் ரத்து பண்ணிக்கங்க அப்படின்ட்டு போயிருமா? என்ன அடிப்படையில் எதன் அடிப்படையில் இது ரத்து செய்ய சொல்றாங்க? அவங்களுடைய போர்ட்டல் ஓப்பன் ஆகலை, இந்த நொடி வரை போர்ட்டல் வேலை செய்யலை, இந்த நொடி வரை அனுமதி பெறுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படியே போர்ட்டல் ஓப்பன் ஆனாலும் இப்போ உடனே அனுமதி கிடைக்குமா அப்படின்னா இன்ன இந்த நொடியில இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு நடத்தக்கூடிய நிகழ்வுக்கு தான் இங்க வந்து நீங்க அனுமதி கொடுப்போம். அப்ப அதுதான் உங்களுக்கு போர்ட்டல்ல அப்படிதான் அப்ளையே பண்ண முடியும். அப்ப நீங்க தேர்தல் நடத்தை விதிமுறைகளை நீங்க அமல்படுத்துறதுக்கு முன்பாக நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க போர்ட்டலை ஓபன் பண்ணியிருக்கணும். ஒருவேளை தேர்தல் நாங்க வந்து மூணு மணிக்கு நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்னா அந்த நொடியில இருந்து இங்க வேலைகளை பார்ப்பதற்கு நீங்க எங்களுக்கு அனுமதிச்சிருக்கணும். அதை அனுமதி செய்யாம எங்களுக்கு அந்த நேர அவகாசத்தை கொடுக்காம இப்ப நாங்க அனுமதி கேட்டு நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போறோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இதே மாதிரி அதிகாரிகள், தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க எங்களுக்கு தெரியாதுங்க, இன்னும் எந்த கைட்லைன்ஸும் வரல. கைட்லைன்ஸே வரலன்னா அப்புறம் என்ன மயிருக்கு நீங்க எலெக்ஷன் நடத்துறீங்க? எதுக்கு நடத்தணும்? எந்த கைட்லைன்ஸ்னு தெரியலன்னா எதுக்கு நீங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இந்த வேலை, அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்ன, என்னென்ன விதிமுறையை எங்கெங்கெல்லாம் கடைபிடிக்கணும், யார் யாரை வந்து பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தணும், கேண்டிடேட்டை எப்படி நடத்தணும், ஒரு அரசியல் கட்சி எப்படி நடத்தணும், ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டை எப்படி நடத்தணும், அவர்களை எப்படி அணுகணும், இப்படி எல்லாத்துக்கும் கிளாஸ் எடுக்கப்பட்டுச்சு. கடந்த ரெண்டு மாத காலமாக அரசாங்க ஊழியர்களுக்கு இது பாடம் பாடமா படிச்சு படிச்சு சொன்னாங்க. அங்கெல்லாம் படிக்காத இந்த தற்குறிகள், அங்கெல்லாம் இந்த கேள்விகளை எழுப்பாத தற்குறிகள் நாங்க கூட்டத்தில் வந்து நிற்கும் போது இங்க பேசக்கூடாது. இங்க நீங்க வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது. அனுமதி மறுப்பதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீ ஸ்பாட் வேணா சொல்லு, இந்த படத்துல போடாத அந்த இடத்துல போடுன்னு சொல்லு. தேர்தல் நடத்தை விதிமுறை உள்ள அமலுக்கு வந்ததுக்கு பிறகு காவல்துறை எங்க வந்து கட்டுப்படுத்தவே கூடாது. காவல்துறை வச்சு பயமுறுத்துறது, அது டிஎஸ்பி அலுவலகத்துக்கு போயிருக்காங்க, அவங்க நீங்க நடத்திக்கங்க, காவல்துறை பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாத்தையும் அரசாங்க அதிகாரிகள் தானே வாய்மொழி உத்தரவா சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நீங்க எங்களுக்கு இங்க அனுமதி இல்லைங்கிறீங்களா, எழுதி கொடுங்கன்னா எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது அப்புறம் எழுதி கொடுக்க முடியாதுன்னா உங்களை தேர்தல் அதிகாரி நாங்க எப்படி நம்புறது? ஃபிளைங் ஸ்குவாட்னு போர்டு போட்டு வந்துட்டா போதுமா? சரி, இங்க வந்து தடுக்கின்ற இந்த தேர்தல் ஆணையம் உண்மையிலுமே நாங்க பாராட்டுறோம் உங்கள் நேர்மையை, உங்களுடைய அந்த உழைப்பை. நீங்க வந்து அரசினுடைய உத்தரவை மீறிடக்கூடாது, தேர்தல் ஆணைய விதியை மீறிடக்கூடாது, இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றணும்னு நினைக்கிற உங்களுடைய எண்ணம் சிறந்தது. வாழ்த்துறோம், ராயல் சல்யூட் அடிக்கிறோம். தேர்தல் நேரத்தில் எவனாவது பணம் கொடுத்தா அதை நீ பிடிக்கலன்னு வையேன், செருப்பால் அடிப்போம். அதை அதை நீ தடுத்து நிறுத்துவியா? அதை நீ தடுத்து நிறுத்துவியா? தேர்தல் ஆணையத்திட்ட நாங்கள் ஒரு கேள்வி எழுப்புறோம். ட்ரோன் கேமராக்கள் மாநில எல்லைகளில் அதே மாதிரி இன்டர்நேஷனல் எல்லையில பறக்கும்னு இதே ராஜீவ்குமார் அப்படிங்கிற அந்த நாடக கம்பெனியுடைய தலைமை அதிகாரி, தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரி அவர் சொல்றாரு. நேற்று அவர் இப்போ கொடுத்த பேட்டியை நான் முழுசா கேட்டேன். அதில் சொல்றாரு, ட்ரோன் கேமரா அங்கே பறக்கும். ஏன் அங்கே பறக்கிற ட்ரோன் கேமரா இங்கே சந்து சந்து பொந்துக்குள்ள, இங்கே திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ள ஒவ்வொரு தெருவுக்குள்ளே இருக்கிற திமுக காரன் போய் பணம் கொடுக்கும்போது அந்த ட்ரோன் கேமரா வந்து பிடிக்காதா? அப்போ ட்ரோன் கேமராவை நீங்கள் எங்கே பயன்படுத்தணும்? கொரோனா காலகட்டத்தில் பயன்படுத்துனீங்க. இதே காவல்துறை கையில் ட்ரோன் கேமராவை கொடுத்து ஊருக்குள்ள எவனாவது கிராமத்துக்குள்ள ஒரு சின்ன கிரவுண்டுக்குள்ள ஒரு மரத்தடியில் உட்காந்து கேரம் போர்டு விளாண்டான், செஸ் விளாண்டான் அப்படின்னா ட்ரோன் கேமராவை விட்டு எடுத்து அவனுக்கு நீங்க உடனே கூப்பிட்டு கண்டிச்சிங்கல்ல. அது மாதிரி தேர்தல் ஆணைய அதிகாரிகள் உங்களுக்கு ட்ரோன் கேமரா வேணா சொல்லுங்க, நாங்க நாம் தமிழர் கட்சி இலவசமா ஸ்பான்சர் பண்றோம். ஒருத்தன் கூட ஒரு ரூபா கூட நீங்களே வாங்கி தரியா? அந்த அண்ணனே வாங்கி தரேங்கிறாரு. அண்ணன்ட்டே இருக்கு, அண்ணனே வச்சிருக்கிறாரு. ட்ரோன் கேமரா வேணா சொல்லுங்க, நாங்க ட்ரோன் கேமரா வாங்கி தரோம். பணம் இங்க கொடுக்கறதே, பரிசு பொருள் கொடுக்கறத உங்களால தடுக்க முடியுமா? அதுக்கு தெம்பும் திராணியும் இல்லைன்னா எதுக்கு தேர்தல் ஆணையம், எதுக்கு இந்த நாடகம், எதுக்கு இது? சின்னத்தை முடக்கி பார்க்கிற, அடுத்து கூட்டம் போடக்கூடாதுன்னு தடுக்கிற, அண்ணன் சீமானை முடக்குவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்த சின்னத்தை இன்னொரு கட்சிக்கு தூக்கி கொடுக்கறது. நாங்க இந்த தேர்தல் ஆணையத்தை கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல நின்னோம். பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு இதே தேர்தல் ஆணையம் இந்த நாடக கம்பெனிட்ட போய் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கேட்டதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த தேர்தலில் நான்கு விழுக்காட்டு வாக்குகளை இந்த சின்னத்தை வைத்து கர்நாடகாவில் ஒரு கட்சி வாங்கிருச்சு. அவங்க வந்து கிளைம் பண்ணுவாங்க. இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு சொல்றாங்க ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்னு சொல்றாங்க. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க கேட்கும் பொழுது அவங்க நாலு விழுக்காடு வாங்கியிருக்காங்க, அவங்க இந்த சின்னத்தை கோருவாங்க, நீங்க ஒரு விழுக்காடு தான் வாங்கியிருக்கீங்க. கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த தேர்தலில் அந்த கட்சி இந்த சின்னத்துல போட்டிட்டு நாலு விழுக்காடு வாங்கிருச்சு. அப்ப அதிகமான விழுக்காடு வாங்கினவங்களுக்கு தான் நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம்னு இந்த தேர்தல் ஆணையம் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிச்சு. சரி, நீ கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஓன்ட்ட இருக்கிற சின்னத்துல நாங்க எடுத்துக்கிறோம்னு தான் இந்த விவசாய சின்னத்தை எடுக்கிறோம். விவசாய சின்னத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு போட்டிட்டு இருக்கோம் அதே சின்னத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கோம். நடுவுல இடைத்தேர்தல்கள் நடந்துச்சு, எல்லா இடைத்தேர்தலையும் பங்கேற்கிறோம், இதே சின்னத்துல தான் போட்டிடுறோம். உங்களுடைய தேர்தல் ஆணைய விதிப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலில் ஏழு விழுக்காடு வாங்கிய நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை தூக்கி ஏழு ஓட்டு வாங்கின எவனோ ஒரு பரதேசிக்கு தூக்கி கொடுத்துட்டு போயிருக்கிறியா? இது என்ன நாடகம் இது? இதை எப்படி நாங்கள் ஏற்பது? இது இந்திய கான்ஸ்டிடியூஷன் படி இருக்கா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ்ல ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ங்கிறது இருக்கா? அந்த வார்த்தையை மட்டும் நீங்க காட்டுங்க பார்ப்போம். அப்ப எந்த இடத்துலையும் நேர்மையை கடைபிடிக்காத இந்த தேர்தல் முறையில, எதுலையுமே தேர்தல் விதிகளை கடைபிடிக்காத இந்த நாடக கம்பெனிக்கு மத்தியில தான் மக்கள் மத்தியில நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. உறுதியா நாங்க சேர்ப்போம். நீங்க அடக்குமுறை பண்ணுவதும் எங்களை இப்படி ஒடுக்குவதும் எங்களை மேற்கொண்டு மேற்கொண்டு வளர்ச்சியோட வைக்குமே ஒழிய எங்களை ஒரு பொழுதும் வீழ்த்தாது. ஒரு ஒரு இப்ப சாதாரணமா நான் திருச்சியில இருந்து இப்ப இங்க கிளம்பி வர்றேன், என் கூட்டத்தை இன்னைக்கு நீ தடை பண்ணிட்ட, இதை அப்படியே விட்டுருவோமா? நாங்க தெரு தெருவா போவோம். நீ ஒரு இடத்துல தடை பண்ணா தெரு தெருவா போவோம், ஒவ்வொரு வீடா நின்று பேசுவோம், ஒவ்வொரு வீட்லையும் பத்து பத்து நிமிஷம் பேசுவோம். இந்த என்னென்ன கொடுமைகள்லாம் நீங்க பண்றீங்க, இந்த சின்னத்தை முடக்கிறது, மற்ற கட்சிகளுக்கு சின்னத்தை முடக்கிற முடியுமா? நீங்க ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தேர்தல் நீங்க அறிவிச்சிட்டீங்க, சரி தேர்தல் நீங்க அறிவிக்கிறீங்க, முதல் ஆளா போய் வேட்புமனு நான் தாக்கல் பண்ணிடுறேன், என்ன வெற்றி பெற்ற வேட்பாளர் உன்னால அறிவிக்க முடியுமா? மக்கள் வாக்கு செலுத்தணும்ல, அவங்க அங்கீகரிக்கணும்னு சொல்றீல, அதே போல தானே எங்களுடைய சின்னத்துக்கு முப்பது லட்சம் பேர் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அந்த மண்ணுல. அந்த அங்கீகரிக்கப்பட்ட சின்னத்தை தூக்கி நீ பாட்டு ஏழு ஏழு ஓட்டு வாங்கினவனு கொடுத்துட்டு போறீங்கன்னா இதையெல்லாம் மீறி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம உறுதியா வெல்றோம். இந்த அடக்குமுறையும் இந்த ஒடுக்குமுறையும் உதிர்கிற மயிருக்கு சமம். நாம் தமிழர் கட்சி. நன்றி.